வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து jp பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷனே வந்துங்க அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. வடக்கு பார்த்தம்ம சைட்லேங்க வடக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க. முப்பது அடி தார் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குனுங்க. இது வந்து Car parking portico ஏரியாங்க. ஃபுல் அண்ட் full நாலுக்கு ரெண்டு டைல்ஸுங்க. ஃபால் சீலிங் வரைக்குமே ஒட்டியிருக்கிறாங்க. நல்லா அட்ராக்டிவாக மைல்டு கலராக கொடுத்துருக்குறாங்க. அவுட்ரு பாத்ரூங்க, மாடிக்கு போகிறக்கு படிங்க, தண்ணி தொட்டிங்க, போரு அப்படின்ட்டுங்க சகல வசதிகளோடு இருக்குது. சைடில் வென்டிலேஷனுக்கும் ரெண்டு அடி கேப் விட்டுருக்குறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஹாலுங்க. பத்துக்கு இருபது அளவுலைங்க. நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குதுங்க. எல்லாமே வந்துங்க மரம் போட்டு பண்ணிக்கிறாங்க. ஜன்னல் முதற்கொண்டு மரங்க. ஃபால் சீலிங்கோடு இருக்குதுங்க. ஃபால் சீலிங்கு வித் லைட்டிங் ஒர்க்கோடு இருக்குது. எல்லாமே பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. இது வந்து செங்கல் கட்டடங்க. இது இது பேங்க் லோன் வேணாலுமே பண்ணிக்கலாங்க. கிட்டத்தட்ட செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே சிபில் ஸ்கோர் பொறுத்த வரைக்கும் நம்ம பண்ணிக்கலாங்க. இது வந்துங்க ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. எட்டுக்கு பத்துங்கிற அளவில் இருக்குதுங்க. ஃபஸ்ட் பெட்ரூமு வித் அட்டாச்சோடு இருக்குதுங்க. ரெண்டுமே வந்துங்க அட்டாச்சோடு இருக்குதுங்க ரெண்டு பெட்ரூமுமே. இது வந்து வெஸ்டர்ன் டைப்லேங்க மூணுக்கு ஏழுன்னு இருக்குதுங்க. எல்லாம் பிராண்டடு டைல்ஸுங்க, பிராண்டட் ஃபாத் ஃபிட்டிங்னு போட்டுங்க பக்கா ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்குறாங்க. வந்தால் உடனே குடி போகிற மாதிரி இருக்குதுங்க. டாக்குமெண்ட் எல்லாமே வந்துங்க தெளிவாக இருக்குது. பேங்க் லோனு வேணாலுமே உடனே போகலாங்க. இந்த ரெண்டாவது பெட்ரூமுங்க. இது பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் இருக்குதுங்க. வித் அட்டாச்சோடு இருக்குது. ஜன்னல் முதல் கொண்டுங்க எல்லாமே மரத்தில் போட்டிருக்காங்க. அட்டாச் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் நாலுக்கு ஆறுங்கிற அளவில் இருக்குதுங்க. வித் ஷவருங்க, ஹீட்டருக்கு உண்டான ப்ரொஃபஷ்னல் அப்படின்னு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் வந்து இது வந்து ரெண்டே கால் சென்ட்டுங்க. கார் பார்க்கிங்கோடைங்க டபுள் பெட்ரூமோடய வந்துடுதுங்க. டபுள் பெட்ரூமுமே வந்துங்க ரெண்டு அட்டாச்சோடய வந்துடுது. இது வந்து கிச்சனுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டைல்ஸுங்க, கிரானைட்டுங்க, செல்ஃபு அப்படின்ட்டுங்க எல்லா ஒர்க்குமே இருக்குது. எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிக்கிறாங்க. பக்கா ஏ குவாலிட்டியில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த இந்த வீடு.
இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, நெறிப்பரிச்சலுங்க. நெறிப்பரிச்சலில் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க இந்த வீடு. இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.